ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. க கடாயில் எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட பெரிய வெங்காயம் மூணு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனும் தக்காளி மூணு, பூண்டு புளி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் அரை மூடி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும் எண்ணெயில். சட்னியோட டேஸ்ட்டு வெங்காயம் தக்காளி வதங்கிறது தான் இருக்குது. நல்லா வதக்கணும். இது கூட காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. காரத்துக்கேற்ப மிளகா போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. சுவையான தக்காளி சட்னி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.